அறிஞர் பெருமக்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் அன்பர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தையும் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னொரு பதிவிலே உங்களை சந்திப்பதிலே நான் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். கடந்த பகுதியிலே கடவுள் மாந்தனுடைய ஆன்மாவாகிய இதயத்திலே அவர் வாசம் பண்ண விரும்புகின்றார் என்கின்ற ஒரு கருத்தினை உங்களுக்கு பதிவிட்டிருந்தேன். அப்போஸ்தலருடைய நடபடிகள் என்று சொல்லப்படுகின்ற திருத்தூதுவர் பணிகளிலே 17வது அதிகாரம் 24வது வசனத்தில், உலகத்தையும் அதில் உள்ள யாவற்றையும் உண்டாக்கின கடவுள் வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவராயிருக்கிறபடியினால் கைகளினால் கட்டப்பட்ட ஆலயத்தில் அல்லது கோவில்களில் அவர் வாசம் பண்ணுகிறது இல்லை. மாந்தனுடைய கைகளால் கட்டப்பட்ட ஆலயத்தில் கடவுள் வாசம் பண்ணுகிறது இல்லை. தெளிவாகவே இந்த திருவசனம் நமக்கு குறிப்பிட்டு சொல்லுகின்றது. பழைய ஏற்பாட்டினுடைய காலத்திலே முதல் முதலாவதாக மாந்தன் கைகளினால் கட்டப்பட்ட கோவில் என்று சொல்லுவது ஆதியாகமம் 28வது அதிகாரத்திலே குறிப்பிட்டு சொல்லப்படுகின்ற யாக்கோபினுடைய பெத்தேல். அந்த இடத்துல தான் அவர் முதல் முதலாவதாக ஒரு கல் தூணை நாட்டி, கடவுள் எனக்கு இந்த இடத்திலே காட்சி கொடுத்தார், அவருக்கு என்னுடைய வருமானம் அல்லது சொத்து எல்லாவற்றிலும் 10ல் 1 நான் காணிக்கையாக கொடுக்கிறேன் என்று நேர்ந்து கொண்ட அந்த பகுதி ஆதியாகமம் 35வது அதிகாரத்திலே முதலாவது திருவசனத்திலே கடவுள் அவனை நோக்கி, உனக்கு நான் காட்சி அளித்த அந்த இடத்திற்கு நீ திரும்பச் சென்று எனக்கு ஒரு பலிபீடத்தை எழுப்ப வேண்டும் என்பதாக சொன்ன பகுதி. ஆகையினால அது பெத்தேல். பெத்தேல் என்று சொல்லுவது கடவுளின் கோவில். பெத் என்றால் கோவில், வீடு, ஏல் என்றால் கடவுள். கடவுளினுடைய வீடு என்பதைத்தான் கோவில் என்று சொல்லுகின்றோம். மோசேயினுடைய காலத்திலே நாம் பார்க்கின்ற போது ஆசரிப்பு கூடாரம் என்பதாக ஒன்றை கடவுள் நியமித்து அதன் மூலமாக கடவுளை வழிபாடு செய்ய வேண்டும் என்பதாக விதித்த கட்டளைகளை நாம் அறிந்திருக்கின்றோம். அதற்கு பிற்பாடு எருசலேமிலே ஒரு பெரிய பேராலயத்தை கட்டியவன் அரசன் சாலமோன். அவனுடைய காலத்திலே அந்த கட்டடத்தை கட்டி முடித்த பிற்பாடு அதை இறை ஒப்படைப்பு செய்கின்ற காலத்திலே கடவுளினுடைய பிரசன்னம் அல்லது அவருடைய முழுமையான ஆவி அந்த ஆலயம் முழுவதையும் நிரம்பிற்று. அதனால் அங்கே இருந்த ஆசாரியர்களால் எந்த பணிவிடையும் செய்ய இயலவில்லை என்பதான ஒரு குறிப்பு விவிலியத்திலே வரையப்பட்டிருக்கின்றது.
ஆக இஸ்ரவேலருடைய வழிபாட்டு முறை அல்லது யூதர்களுடைய வழிபாட்டு முறை எல்லாவற்றையும் நாம் பார்க்கின்ற போது எருசலேம் ஆலயத்தை சுற்றியே அவர்களுடைய வழிபாட்டு முறை இருந்தது என்பது நமக்கு வரலாற்றிலே கொடுக்கப்படுகின்ற குறிப்புகள். அதற்கு பிற்பாடு 3 முறை அது இடிக்கப்பட்டு மறுபடியும் எழுப்பப்பட்டது என்பதாக பார்க்கிறோம். இயேசு பெருமானினுடைய காலத்திலே இந்த ஆலயத்தை நீங்கள் இடியுங்கள், நான் 3 நாளைக்குள்ளே எழுப்புவேன் என்பதாக இயேசு பெருமான் சொன்ன அந்த பகுதிகள் நமக்கு தெரியும். ஆக அவர் சொன்னது எருசலேம் தேவாலயத்தை நீங்கள் இடியுங்கள், நான் மறுபடி 3 நாட்களிலே எழுப்புவேன் என்பதாக அது கருத்து அல்லாமல் அவர் தன்னுடைய உடலை குறித்து இப்படி சொன்னார் என்பதாக விவிலியம் இன்னும் கொஞ்சம் விளக்கம் நமக்கு தருகின்றது. யோவான் 4ஆம் அதிகாரத்திலே ஒரு நிகழ்வு, சமாரியா பெண் இயேசு பெருமானிடத்திலே அந்த யாக்கோபினுடைய கிணற்றண்டையிலே இருந்து அவரோடு உரையாடுகின்ற போது அந்த பெண் இயேசு பெருமானிடத்தில் சொல்லுகிறார், எங்களுடைய பிதாக்கள், எங்களுடைய முன்னோர்கள் எல்லாரும் இந்த மலையிலே கடவுளை தொழுது கொள்ள வேண்டும், தொழுது கொண்டு வருகிறார்கள். ஆனால் நீங்கள் எருசலேமிலே போய் நீங்கள் தொழுது கொள்ள வேண்டும் என்பதாக அந்த பெண் இயேசு பெருமானிடத்திலே சொன்னபோது இயேசு பெருமான் சொல்லுகிறார், நீங்கள் இந்த மலையில் மாத்திரமல்ல, எருசலேமில் மாத்திரமல்ல, பிதாவை எங்கும் தொழுது கொள்ளுகின்ற காலம் வருகிறது. கடவுளை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள வேண்டும், அந்த காலம் இப்பொழுதே வந்திருக்கிறது என்கின்ற ஒரு பகுதி யோவான் 4ஆம் அதிகாரத்திலே சொல்லப்படுகின்றது. அதை அடுத்து அதே அதிகாரம் 4ஆம் அதிகாரம் 24வது வசனத்திலே கடவுள் ஆவியாயிருக்கிறார், அவரை தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு அழகான விளக்கத்தை இயேசுபெருமான் அந்த பெண்ணினிடத்திலே சொல்லுவதை நாம் பார்க்கின்றோம். அப்படியானால் இப்பொழுது இருக்கின்ற காலகட்டங்களிலே ஏராளமான திருக்கோவில்கள் எழுப்பப்பட்டிருக்கின்றன. அங்கே வந்து திருச்சபை மக்கள் வந்து கூடி வந்து கடவுளை தொழுது கொள்ளுகின்றார்கள். கைகளினால் கட்டப்பட்டிருக்கின்ற அந்த கோவிலில் கடவுள் வாசம் பண்ணுகிறது இல்லை என்பதாக பவுலடியார் எழுதுகின்றார். இதனுடைய அடிப்படை என்ன? இதை நாம் பார்க்கின்ற போது சமாரியா பெண்ணினிடத்திலே சொல்லுகின்ற அந்த விளக்கம் பழைய ஏற்பாட்டினுடைய பகுதியிலே இஸ்ரவேல் மக்கள் அல்லது யூதர்கள் அவர்களுடைய வழிபாட்டு முறை அவர்களுக்கு மட்டுமே உரித்தாயிருந்தது. சமாரியா பெண் என்று சொல்லுகின்ற போது அவர் புறவினத்தார் என்கின்ற பட்டியலிலே அது இடம்பெறுகின்றது. அப்போ இந்த புறவினத்தாரினுடைய வழிபாட்டு முறை என்ன? அவர்கள் மலைகளிலே வந்து அவர்கள் தொழுது கொண்டு வந்தார்கள் என்று சொல்லுகின்ற போது இந்த இரண்டையும் இயேசு பெருமான் உடைத்து கடவுளை எங்கும் ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளுகின்ற காலம் வருகிறது என்று அவர் சொல்லுகின்றார். எப்பொழுது ஆலய வழிபாடு அல்லது கோவில் வழிபாடு வருகிறதோ அப்பொழுது சடங்குகள் வந்து விடுகின்றன. எப்பொழுதெல்லாம் சடங்குகள் வருகின்றனவோ அப்பொழுதெல்லாம் அந்த சடங்குகளை இயற்றுகின்ற ஆசாரியன் அல்லது குருக்கள் அங்கே வந்து விடுகின்றார்கள். பழைய ஏற்பாட்டினுடைய முறைமையின்படி அந்த ஆசாரிய தொழில் செய்கின்றவர்கள் லேவி கோத்திரத்தை சார்ந்தவர்கள் மட்டும்தான். இந்தியாவில் நாம் பார்க்கின்ற போது இன்றைக்கு இந்த கோவில்கள் எல்லாவற்றையுமே ஆரியர்கள் தங்களுடைய பிடிக்குள் கொண்டு வந்திருக்கின்றார்கள். திராவிடர்கள் கட்டியிருக்கின்ற, தமிழர்கள் கட்டியிருக்கின்ற திருக்கோவில்களிலே தமிழன் சென்று கருவறையிலே நின்று அந்த இறை தொண்டினை செய்ய முடியாது. அந்த சடங்குகளை ஏற்றுவதற்கு யாருக்கு மட்டும்தான் தகுதி இருக்கிறது என்பதாக இன்றைக்கு சாத்திரங்களிலே அவர்கள் வகுத்து வைத்திருக்கின்றார்கள். ஆகையினால் ஒரு குறிப்பிட்ட மக்களை ஒதுக்குவது இதெல்லாம் அரசியல் சூழ்ச்சியின் பார்ப்பட்டது. சடங்குகளை விட்டு தாண்டி உலகத்திலே உள்ளவர்கள் அனைவரும் கடவுளை தொழுது கொள்ள வேண்டும். அது ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள வேண்டும். பகவத்கீதையிலே ஒரு பகுதி வருகிறது, சர்வஸ்ய சா அகம் ஹிருதி, எல்லாருடைய இருதயங்களிலும் நான் வாசமாயிருக்கிறேன். இது கீதையிலே சொல்லப்படுகின்றது. அப்போ இந்த எது இருதயமோ அந்த இருதயம்தான் பரபிரம்மம், அதுதான் சத்திய பிரம்மம். அவரை தொழுது கொள்ள வேண்டும் என்பதாக பிரம்மசூத்திரம் சொல்லுகின்றது. இவையெல்லாம் இப்படிப்பட்ட விளக்கங்கள் இங்கே இருக்கிற இந்திய சமயங்களிலே இடம்பெறுவதற்கு அடிப்படையான காரணம் திருவிவிலியத்திலே உள்ள அந்த பகுதிகளினுடைய தாக்கம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
கடவுளுக்கு கோவில் வழிபாடு செய்கின்ற ஒரு முறைமையை திருவிவிலியத்தில் தான் முதல் முதலாவதாக பார்க்கின்றோம். இந்திய நாட்டிலே உள்ள இந்து மதம் என்று சொல்லப்படுகின்ற சைவம், வைணவம், இந்துத்துவம் என்பது வேறு, சனாதனம் என்பது வேறு, இந்துயிசம் என்பது வேறு, இந்து மதம் என்பது வேறு. இந்து மதத்திற்கும் கிறிஸ்தவத்திற்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. இந்து மதத்திலே உள்ள கோட்பாடுகள் எல்லாமே கிறிஸ்துவினுடைய கோட்பாடுகளினுடைய தாக்கத்தினால் விளைந்தவை. அவைகளிலே வேறு சில கருத்துக்கள் எல்லாம் இடம்பெற்று இன்றைக்கு கிறிஸ்து என்பவர் அதை விட்டு எங்கோ அதற்கும் இதற்கும் தொடர்பு இல்லாதபடி காட்டுகின்ற ஒரு சூழ்நிலை அமைந்திருக்கிறதை நாம் பார்க்கின்றோம். ஆகையினால் கைகளினால் கட்டப்பட்டிருக்கின்ற கோவில்களை தாண்டி இதயத்தில் வாழுகின்ற கடவுளை நாம் தொழுது கொள்ள வேண்டும். இதைத்தான் கடந்த பதிவிலே நான் உங்களுக்கு சொன்னேன். ஆகையினால இதை ஒரு அழகான ஒரு பாடல் திருமூலர் பாடுகின்றார். உள்ளம் பெரும் கோயில் ஊனுடம்பு சுற்றாலை வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுர வாசல் தெள்ளத் தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம் கள்ளப்புலனைந்தும் காளாமணி விளக்கே. அருமையான ஒரு பாடலை திருமூலர் பாடுகின்றார். இதிலே அந்த கைகளால் கட்டப்பட்ட அந்த கோவிலினுடைய வழிபாட்டை தாண்டி புதிதான ஒரு நிலைக்கு அவர் இட்டு செல்லுகின்ற ஒரு பகுதியை இந்த பாடல் நமக்கு காட்டுகின்றது. உள்ளம் பெரும் கோயில், கடவுளினுடைய உண்மையான கோவில் உள்ளம்தான், அதான் ஆன்மா. ஊன் உடம்பு சுற்றாலை, அதற்கு சுற்றுப்புறமாக வைத்திருக்கின்ற அந்த மதில் இந்த ஊன் உடம்பு. வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுர வாசல், எவ்வளவு தொலைவிலே இருந்து பார்த்தாலும் கூட அந்த கோவில், திருக்கோவிலினுடைய கோபுரம் நம் கண்களுக்கு புலப்படும். அது வாய்தான் கோபுர வாசல். தெள்ளத் தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம். அப்போ அந்த கோவிலுக்கு உள்ளே கருவறையிலே இருக்கின்ற சிவலிங்கம் என்று சொல்லுவது சீவன் சிவலிங்கம். சீவன்னா உயிர், சிவலிங்கம் சிவனுடைய லிங்கம், லிங்கம் என்பது அடையாளம், சீவன் என்பது உயிர் உள்ள லிங்கம். இயேசு பெருமானை குறிக்கின்ற ஒரு பெயர் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் எல்லாரும் உயிர் உள்ள கல்லாகிய அவரிடத்தில் வந்து சேர்ந்தீர்கள் என்பதாக திருவிவிலியத்திலே புதிய ஏற்பாட்டு பகுதியிலே திருமுகங்களிலே எழுதப்பட்டிருக்கின்ற பகுதிகளை நாம் பார்க்கின்றோம். சீவன் சிவலிங்கம், சீவன்னா உயிர், லிங்கம் என்பது கல், உயிருள்ள கல்லாகிய இயேசு பெருமானிடத்திலே நீங்கள் வந்து சேர்ந்தீர்கள் என்பதை இந்த திருமூலருடைய பாடல் விளக்குவதாக அமைந்திருக்கின்றது. ஆகையினால மனிதனுடைய கைகளால் கட்டப்பட்டிருக்கின்ற கோவில்கள்ல யூதர்கள் மட்டும் போய் வழிபாடு செய்யலாம்.
சமாரியர்கள் போய், புற இனத்தார் போய் அங்கே போய் தொழுது கொள்ள முடியாது. இன்றைக்கு எந்த கோவில்களிலே பூசை செய்வதற்கு பிராமணர்கள் மட்டும்தான் இடம் பெற முடியும், மற்றவர்களுக்கு அங்கே இல்லை. ஆகையினால கடவுள் இவைகளை, இந்த தடைகளை உடைத்து இதை தாண்டிய நிலையிலே உனக்குள்ளே கடவுளாகிய நான் வாசம் பண்ணுகிறேன், ஆவியானவராக இருக்கிறேன், ஆவியோடும் உண்மையோடும் கடவுளை தொழுது கொள்ளுகின்ற காலம் வருகிறது. இதை செய்தவர் இயேசு பெருமான். அதனால தான் 1 கொரிந்தியர் 3:14 நீங்களே கடவுளினுடைய ஆலயமாயிருக்கிறீர்கள். 2 கொரிந்தியர் 6:16 அந்த செய்தி வருகிறது. அதுக்கப்புறமா 1 தீமோத்தேயு 2:20 கூட உங்களிலே வாசம் பண்ணுகின்ற ஆவியானவர் என்பதாக குறிப்பிட்டுகின்ற அந்த பகுதிகள். ஆகையினால உண்மையான கடவுள், கடவுளினுடைய கோவில் என்று சொல்லுவது மாந்தர்களாகிய நாம தான். ஆனால் அது தூய்மையானதாக வைக்கப்பட்டிருக்க வேண்டும். இதுல கஷேத்திரம், கஷேத்ரஜன் என்கின்ற பகுதிகளெல்லாம் பகவத்கீதையிலே சொல்லப்படுகிறது. அடுத்த பதிவில் அவற்றை நான் விளக்குவதற்கு அணியமாயிருக்கிறேன். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இறை அருள் உங்களோடு இருப்பதாக. நன்றி.